இந்த உடல் பருமன் கூரைய கஷாயம். யாரெல்லாம் இன்னைக்கு WeightLoss ப்ராசஸ்ல இருக்கீங்களோ, WeightLoss பண்ணணுங்கிற கடுமையான முயற்சியில இருக்கீங்களோ, நீங்க என்ன செஞ்சாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்ங்கிற அந்த 7 பில்லர்ஸோட சேர்த்து இந்த உடல் பருமன் குறைய கஷாயம்னு சொல்லக்கூடிய ஓமம், சுக்கு, மிளகு, வாயுவிடங்கம், பெருங்காயம், பூண்டு மற்றும் கருப்பட்டி, இந்த 7 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 300 மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுக்க ஆரம்பிக்கும் போது படிப்படியாக உடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சார்ந்த காரணிகள் மாற ஆரம்பிக்கும் போது உடலுடைய ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது யோகாவாகட்டும் அல்லது ஜிம் எக்ஸசைஸ் ஆகட்டும், ஏரோபிக்ஸ் ஆகட்டும், ஜூம்பா டான்ஸ் ஆக இருக்கட்டும், இந்த மாதிரி பயிற்சிகள் எதாக இருந்தாலுமே படிப்படியாக அவை உடல்ல ஆரோக்கிய மாற்றங்களை கொண்டு வந்து நம்மை குணப்படுத்தி விடுவதை நாம் பார்க்க முடியும்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.